இன்னைக்கு எதுக்கு நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் நம்ம கேட்கிறோம்? அது நிறைய பேர் புரிதல் இல்லை. அதாவது இன்னைக்கு வன்னியர் சமுதாயத்திற்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தேவை கிடையாது. அது நீங்க புரிஞ்சுக்கணும். வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு அவசியமே கிடையாது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பிலே தெளிவா சொல்லிட்டாங்க. என்னன்னு சொன்னாங்க உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு நீங்க தாராளமா கொடுங்க, தரவுகளை சேகரித்து அதை நியாயப்படுத்தி கொடுங்க, அவ்வளவுதான். என்ன தரவுகள்? எவ்வளவு வன்னியர்களுக்கு சீட்டு இருக்குது, சீட்டு கிடைச்சது, இடம் கிடைச்சது, எவ்வளவு பேர் படிக்கிறாங்க, எவ்வளவு அரசு வேலையில இருக்கிறாங்க, இந்த தரவுகள் அவ்வளவுதான். எவ்வளவு பேர் அரசு வேலையில இருக்குது கம்ப்யூட்டர்ல இருக்கு, எத்தனை பேர் படிக்கிறாங்கன்னு கம்ப்யூட்டர்ல இருக்குது, எவ்வளவு பேர் கிடைக்கலன்னு கம்ப்யூட்டர்ல இருக்குது. இது கம்ப்யூட்டர்ல தட்டுனா போதும், எல்லாம் வந்துட போகுது. இந்த தரவுகள் வெளிநாட்டுல இல்ல, தமிழ்நாட்டுல தான் இருக்கு. அது கம்ப்யூட்டர்ல தட்டினா ஒரு நாள்ல தரவுகள் எடுத்துடலாம், டேட்டா எடுத்துடலாம். அந்த டேட்டா வச்சு வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம் உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. அதன் பிறகும் நம்ம ஏன் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும்னு கேட்கிறோம்? வன்னியர்கள் அல்லாதவர்களுக்கும் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு வேண்டும் என்ற அந்த மனநிலையில் தான் நாம் அனைவருக்கும் இடஒதுக்கீடு வேண்டும், அனைவருக்கும் முன்னேற்றம் வேண்டும், அனைவருக்கும் சமூக நீதி வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் நாம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று உறுதியாக நாம் சொல்கின்றோம். இவ்வளோ பெரிய மாநாடு நடத்தணும். இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்ன? தமிழக அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக நடத்துங்கள். நடத்துவாரா? நடத்த போறது கிடையாது, நடத்த போறது. ஆனா ஒண்ணு ஆனா ஒண்ணு நம்மளும் கடந்த ஆட்சியாளர்கள் நமக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வன்னியர்களுக்கு கொடுத்தார்கள். அதை சூழ்ச்சி செய்து அதை நீதிமன்றத்துக்கு சென்று அதை முடிச்சு விட்டார்கள். இந்த ஆட்சி திமுக ஆட்சியை சரியான வாதத்தை முன்வைக்கவில்லை நீதிமன்றத்தில். அதனாலதான் நம்ம நீதிமன்றத்திலையும் தமிழ்நாட்டிலையும் சரி, ஆனால் உச்ச நீதிமன்றத்திலையும் இன்னும் கொஞ்சம் செஞ்சிருக்கலாம். அந்த தீர்ப்பு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்த பிறகு மருத்துவர் ஐயா அவர்களும் நானும் பல முறை தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பல முறை நேரிலே சந்தித்து எத்தனையோ முறை வலியுறுத்தணும். ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு? நிச்சயமாக நான் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு தருகிறேன், உறுதியாக தருகிறேன், நிச்சயமாக தருகிறேன், நீங்க தைரியமாக செல்லுங்கள், தேவைப்பட்டால் தனியாக ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடரை நான் இதற்காக நான் அழைப்பேன், அமைப்பேன் என்றெல்லாம் எங்களிடம் உறுதி கொடுத்தார். அப்போ ஐயா கிட்ட நான் சொன்னேன், ஐயா இவங்க கொடுப்பாங்களான்னு சந்தேகமா இருக்கு, நம்ம போராட்டம் பண்ணலாம்னு கேட்டேன். உடனடியாக ஐயா சொன்னார், இல்லப்பா எப்படியாவது ஸ்டாலின் முதலமைச்சர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு, நம்ம போராட்டம் இப்ப வேண்டாம், பார்க்கலாம், பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்து பண்ணிக்கலாம் பார்த்து பண்ணிக்கலாம்னு சொல்லி இப்படி கழுத்தறுத்து கடைசி நிமிஷத்துல கழுத்து அறுத்துட்டு இப்போ இல்ல எங்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தணும், அது மத்திய அரசு தான் நடத்தணும். யாரையா ஏமாத்துறீங்க? கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்தணுமா? ஆந்திராவில நடத்திட்டு இருக்கிறாங்க, தெலுங்கானா நடத்தி முடிச்சு இடஒதுக்கீட உயர்த்திட்டாங்க, கர்நாடகால நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு கர்நாடகா முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, மீண்டும் ஒரு புதிய கணக்கெடுப்பு நடத்துவோம்னு இன்னைக்கு கர்நாடகா முதலமைச்சர் சொல்றாரு. பீகார்ல நடத்தி முடிச்சு அதை முடிவு பண்ணிட்டாங்க, ஒரிசால நடத்திட்டு இருக்கிறாங்க, தெலுங்கானா நடத்தி முடிச்சிட்டாங்க, ஜார்க்கண்ட்ல நடத்திட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ மாநிலத்துல இந்தியாவில் நடத்துறாங்க. ஆனா நம்மால் ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்கோ, எங்களுக்கு தெரியாதுங்கோ, ஏன்னா தமிழ்நாடு இந்தியாவில் இல்லைங்கோ, ஜப்பான் நாட்டில் இருக்குங்கோ தமிழ்நாடு. யார் சொல்றது? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். யாரையா ஏமாத்துறீங்க? இந்தியாவில் இருக்கிறது ஒரே சட்டம் தான். ரெண்டாயிரத்தி எட்டு Indian Statistic Act two thousand eight எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும், இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பொருந்தும். அந்த சட்டத்தின் கீழ் தான் தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, ஒரிசா, ஜார்க்கண்ட், பீகார்ல கணக்கெடுப்பு நடத்தினாங்க. ஆனா முதலமைச்சருக்கு மட்டும் அது எட்டலன்னு தெரியல. இதெல்லாம் தெரிஞ்சும் தெரியாமல நடிச்சிட்டு இருக்கிறாங்க.